வணக்கம் நண்பர்களே, கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்ப்போம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். இப்போ வந்து பேக் வந்து கரெக்டாக போட்டோம். நம்ம வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். பேக் அளவு பார்க்குறோம். பேக் அளவு வந்து இருபது இருக்குது. இருபது வந்து அப்படியே ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிறோம். இருபத்தி ரெண்டாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பொறுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஹைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். பெல் பட்டன் அப்படியே தட்டி வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தி ரெண்டு வச்சு கட் பண்ணியாச்சு, கிழிச்சிட்டோம். அப்படியே அந்த ஒரு மீட்ரு பிட்டு அப்படியே லென்த்து அப்படியே இருக்குது. இப்போ வந்து பதினோரு இன்ச்சு இருக்கும். பதினொன்று பதினொன்று இரு இருபத்தி ரெண்டு. அந்த இருபது இன்ச்சு தான் வந்து ரெடி அளவு. அந்த ரெ ரெண்டு இன்ச்சு வந்து சைடு, இந்தாண்ட சைடு ஒரு இன்ச்சு, அந்தாண்ட ஒரு சைடு ஒரு ஒரு இன்ச்சு பிடிக்கிறதுக்காக அது அது ஃப்ரண்ட் பேக் அளவு எல்லாமே வந்துடும். இப்போ வந்து ப கீழே பாட்டம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மடிச்சுப்போம். ஒரு அர்க்காத் பண்ணிட்டோம். இடுப்பு இறக்கம் வந்து பதினாலு இன்ச்சு இருக்குது. ஆறு இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். கீழே வந்து மடிச்சிட்டோம். இடுப்புக்கு பதினாலு இன்ச்சு இருக்குது. ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து பதினாலரையாக வச்சுக்கிறோம். இது வந்து கிராஸ் கட்டின்றதால வந்து மேலே கட் பண்ணி எடுத்துப்போம். கிராஸ் கட்டிங் கட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து கிராஸ் கட்டிங்கே சொல்லலை, அதால் தான் வந்து இப்போ செக் பண்ணுறேன். பார்த்தா கிராஸ் கட்டிங்காக இருக்குது. அதெல்லாம் மாற்றுறோம் திருப்பியும். நம்ம கிராஸ் கட்டிங் எப்பவுமே வந்து கரிச்சி போடுற மாதிரி மடித்து போடுவோம். மடித்து போட்டு அந்த க கழுத்துக்கும் ஷோல்டருக்கும் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு மேலே கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு அதை கட் பண்ணி எடுத்துப்போம். எட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே மார்க் பண்ணி போடுவோம். நெக் வச்சு அப்படியே வரைஞ்சிக்கலாம். ரெண்டரைக்கு ஆறு வைக்கிறோம் ஃப்ரண்ட்டு நெக்கு. நம்ம எப்பவுமே வந்து கிராஸ் கட்டிங்னா வந்து கரிச்சி போடுற மாதிரி போடுவோம். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து லைட்டாக கிராஸ் வச்சிங்கன்னா வந்து அது கிராஸ் வராது. ஃபுல் கிராஸ் வைக்கணும், அது பார்த்துக்குங்க. இப்போ நெக்கு வரைஞ்சாச்சு. அது கீழே வந்து கச்சோலி பட்டை கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். ஃப்ரண்ட் அளவு வந்து ப பதிமூணு இருக்குது. அது கச்சோலி பட்டி சேர்க்காம வந்து பதிமூணு இன்ச்சு, ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டோம். கீழே வந்து அரை இன்ச்சு விட்டாச்சு, பதிமூணு இன்ச்சு.
கச்சாலி பட்டை வந்து ஃபைனலாக வந்து ரெண்டரை இன்ச்சு கீழே வரும். அப்போ வந்து பதினஞ்சு ஆகிடும். டோட்டலாக வந்து பதினஞ்சு ஆகிடும். ஏன்னா கச்சோலி பட்டை வந்து சேர்க்கவே கூடாது நம்ம, அது தனியாக அதிலே வந்துடும். அந்த சைடு மட்டும் கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அரை ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத் போட்டோம். கீழே வந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத்து, அதுக்கப்புறமா திருப்பி ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத்து போட்டோம். டாட் போட்டு கீழே டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ வந்து நெக்கு வந்து கட் பண்ணிப்போம். இதுவாக லைட் கிரே ப்ளவுஸு, அதால் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக தெரியல. பாருங்கள், ஈஸியாகவே புரியும் உங்களுக்கு. நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தாலே புரியும். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு புரியும். பதிமூணு வச்சுட்டோம். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து கீழே மட்டும் அளவு பாரு பாருங்கள். ஷோல்ட்ரு அளகுறோம் ரெண்டரை இன்ச்சு. அந்தாண்ட ஒரு நூல் கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணுறது, இந்தாண்ட வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். இப்போ வந்து ப்ளவுஸ் வச்சு கீழே மட்டும் அளகுறோம் பாருங்கள். கீழே இருந்து அளந்துட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மேலே வச்சுக்கணும். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு இங்கேயே வந்து கீழே ஹாஃப் அன் இன்ச் வச்சுக்கணும். அது பார்த்துட்டு கரெக்டாக வந்து பண்ணிங்க. ஒம்பது இன்ச்சு இருக்குது. இப்போ பேக் அளவு எடுத்தப்போ பேக் அளவு வந்து அஞ்சு இன்ச்சு வைக்கிறோம். கீழே அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறதால உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் வந்து பாருங்கள், பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. கிராஸ் பீஸ் வந்து நெக்குக்கு வந்து எப்போ வந்து கிராஸ் பீஸ் வெட்டிக்குங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் நம்ம தச்சுட்டு போனாலும் ஃபினிஷிங் வந்து எம்மிங்க்கு கரெக்டாக வரும். அதில் வந்து கிராஸ் பீஸ் வெட்டிப்போம். இது ஃப்ரண்ட் நெக்குன்றதால அது ஃபுல் கிராஸ் முன்னாடியே இருக்குது. அதெல்லாம் ஸ்ட்ரைட்டாகவே வெட்டிப்போம். அது இன்னொன்று ஷோல்ட்ரு மேலே எடுத்தோம், அதுவும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து பீஸ் எப்பவுமே வந்து கிராஸ் பீஸில் கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வந்து உட்காரும். அந்த ரவுண்ட் ஷேப்லாம் கிளியராக போய் உட்காரும். மடித்து எம்மிங் பண்ணக்குள்ளே கூட வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிப்போம். லென்த் வந்து பதினோரு இன்ச்சு இருந்தால் போதும். பதினொன்றுக்கு நாலரைக்கு நாலு வைக்கிறோம். கச்சோலி பட்டை அது ரெடி வந்து மூன்றரைக்கு மூணு வரும். இப்போ ஸ்லீவ் வந்து நாலாக மடித்து போட்டுப்போம். ஸ்லீவ் நாலாக மடித்து போட்டு ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம நிறையா வந்து டேப்பும் யூஸ் பண்ண மாட்டோம், ஸ்கேலும் நிறையா வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி அப்படியே வந்து வரைஞ்சிக்கலாம். அந்த அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே போலே வரைஞ்சிப்போம். அந்த மாதிரி வரைஞ்சால் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் பஃப் கை ப்ளவுஸ் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து எடுக்கணும். இதில் பஃப் கை ப்ளவுஸ் இருக்குது இதில். ஆனால் வந்து நான் நார்மல் ப்ளவுஸ் தான் வந்து தைக்க போகிறோம். ஸ்லீவ் லென்த் வந்து பத்து இன்ச்சு வைக்கிறோம். கை லூஸ் வந்து பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறோம்.
முண்டா கைக்குள்ளே பாருங்கள், ஒரு முக்கால் இன்ச்சு முண்டா கைங்க. ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நம்ம முண்டா எதுவும் எக்ஸ்ட்ரா கட் பண்ணுறதில்ல. பத்து இன்ச்சு கையால் பாருங்கள், பதினோரு இன்ச்சு வைக்கிறோம். இங்கே வந்து ஏழரை இன்ச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, ஈஸியாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் கட் பண்ணி முடிச்சுக்கங்க. இப்போ வந்து லை மேலே வந்து புடவையோட ரன்னிங் பீஸ் மேலே போட்டு ஜாக்கெட் பீட்டை போட்டு லைனிங் மேலே போட போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணது லைனிங்கு. இப்போ இது மேலே போட்டு கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் எதனா வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பேட்டர்னில் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, பேப்பரை வந்து கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு லைனிங் வாங்கி இந்த மாதிரி மாற்றிக்கங்க. மாற்றி நீங்கள் உங்களுக்கு மட்டும் வந்து நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு லைனிங்கில் மாற்றிங்க. எப்பவுமே வந்து பேப்பர் வந்து கிழிஞ்சிரும். அந்த பேப்பரை வச்சு நம்ம கட் பண்ண முடியாது, மார்க் பண்ணி தான் நீங்கள் கட் பண்ணணும். அதே ஒரு நாற்பது ரூபாவில் ஒரு லைனிங் வாங்கிட்டிங்கன்னா அதை மேலே போட்டு ஒரு மீட்டரில் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து அந்த ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் போட்டு ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. கிராஸ் பாருங்கள், ஃபுல் கிராஸ் வைக்கிறோம். நீங்கள் உங்கள் ப்ளவுஸும் கட் பண்ணிக்கலாம், நீங்கள் புடவையோட ரன்னிங் பீஸும் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல்லு வந்து தட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே போல் வந்து சிசர், இந்த பிளாக் சிசர் வந்து டேக் பண்ணிகிட்ருக்கேன், நூலும் வந்து டேக் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்து ஈஸியாக வாங்கிக்கிங்க. ஏன்னா வந்து இந்த பிளாக் சிசரில் வந்து டென் இன்ச்சுனா சின்னதாக இருக்கும், பதினோரு இன்ச்சு வாங்கிக்கிங்க. அப்போ கட்டிங்க்கும் நல்லாயிருக்கும், நம்ம க ஸ்டிச்சிங்க்கும் வந்து நல்லா கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் வந்து பதினோரு இன்ச்சு வாங்கிக்கிங்க. இல்லை இப்போ டென் இன்ச்சு கூட போதும்னா டென் டென் இன்ச்சே வாங்கிக்கிங்க. இது வந்து சாணம் பிடிக்க தேவையில்ல. சாணம் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இருந்தாலே நம்மளுக்கு ஈஸியாக வந்து சாணம் வீட்டிலே பிடிச்சிக்கலாம். பித்தளை கத்திரி பொறுத்த அளவுக்கு வந்து கீழே விழுந்ததுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அது பெண்டாகிடும். திருப்பி வந்து கட் பண்ணாது, வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி பிளாக் கத்திரி வாங்கினீங்கன்னா வருஷ கணக்கில் நல்லாயிருக்கும். பார்த்து வாங்கிக்கிங்க. டேக் பண்ணிவிட்டு ட்ரிம்மரும் வந்து நல்லா கம்பெனி ட்ரிம்மரே போட்டுட்ருக்கோம் பாருங்கள். பார்த்து ஈஸியாக வாங்கிக்க நண்பர்களே. நம்ம வீடியோ பொறுமையாக பாருங்கள். மெயின் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வந்து நெக்ஸ்ட் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தெரியாது. ஒரு தடவை காமிப்பாங்க உங்களுக்கு வந்து, ஒரு தடவை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணும் யூடியூப் மூலயமா வந்து நம்மளுக்கு ஒரு தடவை ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து ஒரு தடவை உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு தடவை பார்த்து ஓகே பண்ணிட்டு லைக் போட்டு போயிடுவீங்க. நெக்ஸ்ட் தடவை வந்து காமிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அதெல்லாம் சப்ஸ்கிரைப் உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வந்து நான் போடுற வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே பாய் நண்பர்களே. கட் பண்ணி முடிச்சாச்சு.